Hello everyone, welcome to my channel wow Dharshu. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னா காராபூந்தி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. நான் இன்றைக்கி ஒரு அரை கிலோ கடலை மாவு வந்து சலிச்சு வச்சுருக்கேன். அது கூட ஒரு கைப்பிடி பச்சரிசி மாவு வந்து சலிச்சு எடுத்துக்கிறேன். எப்போவுமே வந்து மாவு வந்து சலிச்சு போட்டால் தான் வந்து நல்லா சுத்தமாக இருக்கும். அதில் ஏதாச்சும் வேஸ்டேஜ் இருந்தால் நல்லா ஃபில்ட்ரு ஆகும். ஃபஸ்ட்டு அதை சலிச்சு எடுத்துக்கலாம். இதை சலிச்சு எடுத்துக்கிட்டு அது வந்து ரெண்டு மாவையும் வந்து நல்லா இப்படி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அப்போ தான் நல்லா மிக்ஸ் ஆகும் தண்ணி ஊற்றி கரைக்கிறதுக்கு. இது கூட வந்து ஒரு பிஞ்சு சால்ட்டு, சில்லி பவுடர், மிளகாய் தூள் வந்து ஒரு ஸ்பூன் போட்டு நல்லா தோசை மாவு பதத்துக்கு நல்லா கரைச்சி வச்சுக்கணும் இந்த மாவை. இந்த மாதிரி நான்ஸ்டிக் கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கிட்டு நல்லா சூடு ஏறுனதும் இந்த மாதிரி பூந்தி கரண்டியில் மாவை ஊற்றி விட்டுட்டு ஒரு டம்ளரில் இந்த மாதிரி தேய்ச்சி விட்டு முத்து முத்தாக விழுது பாருங்கள். அவ்வளோ சூப்பராக விழுது பாருங்கள். நல்லா பபுள்ஸ் பபுள்ஸாக விழுது. மொறு மொறுன்னு இருக்கும் சாப்பிட்றதுக்கு. நல்லா குண்டு குண்டாக பூந்தி. இதை பாகில் போட்டால் பூந்தியாகவும், காரம் போட்டால் காரா பூந்தியாகவும். ஸோ இன்றைக்கி நான் காரா பூந்தி தான் பண்ணி கொடுக்க போகிறேன் என் பேபிக்கு. ஸோ ஈவினிங் ஸ்நாக்ஸ் வந்து ஸ்கூல் போயிட்டு வர பசங்க, வீ வீட்டில் இருக்கவங்க, பெரியவங்க, அந்த மாதிரி யார் வேணாலும் சாப்பிட்டுக்கலாம். ஸோ காரா பூந்தி வந்து நம்ம கடையில் தான் வாங்கி சாப்பிட்ணுன்னு இல்லை, இந்த மாதிரி வீட்டிலே செஞ்சு கொடுக்குறது ஹெல்த்தியாகவும் இருக்கும். ஸோ ஹைஜீனிக்காகவும் இருக்கும். பூந்தி வந்து ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி கரண்டி வச்சு இப்படி லைட்டாக தள்ளி விடுங்க. கொஞ்சம் ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் இருக்கும். ஸோ ஒரு ஒரு டென் மினிட்ஸ் ஃபிஃப்டீன் மினிட்ஸில் அது கலர் வந்து நல்லா சேஞ்ச் ஆகிடும். அந்த டைமில் வந்து இந்த மாதிரி சேஞ்ச் ஆகிடுச்சிங்களா, இந்த மாதிரி வந்து ஒரு வடை எடுக்கிற கரண்டியில் இந்த மாதிரி அழகாக எடுத்துட்டிங்களன்னா சூப்பரான மொறு மொறுன்னு காரா பூந்தி ரெடி ஆகிடுங்க. பேபிஸ் எல்லாம் வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ நம்மளே செஞ்சு கொடுக்குறதுலாம் இன்னும் எக்ஸ்ட்ராவே சாப்பிடுவாங்க. இது அதே எண்ணெயில் காரா பூந்திக்கு தேவையான வேர்க்கடலையை இந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கோங்க. வேர்க்கடலை வெடிக்கும், ஸோ பார்த்து வறுத்துடுங்க. அதே எண்ணெயில் மறுபடியும் பூண்டு கருவேப்பிலையும் பொரித்து எடுத்துக்கிட்டு இந்த மாதிரி காரா பூந்தி கூட சேர்த்துக்கிட்டால் பூண்டு கருவேப்பிலைலாம் ரொம்ப வாசமாக இருக்கும். ஸோ அதனால் மிஸ் பண்ணாமல் இதையும் சேர்த்துக்கோங்க. அது கூட இந்த மாதிரி ஒரு பெரிய பாத்திரத்தில் எல்லாத்தையும் நம்ம வறுத்து வச்சது பொரித்து வச்சதெல்லாம் கொட்டி வச்சு இந்த மாதிரி தேவையான அளவு மிளகாய்த்தூள், தேவையான அளவு சால்ட்டு போட்டு நல்லா கலக்கி விட்டுட்டு சாப்பிட்டு பாருங்கள். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப குண்டு குண்டான காரா பூந்தி எப்படி செய்கிறதுன்னு இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்த்துருக்கோம். இது என்னோடய ஸ்டைலில் நான் என் பேபிஸ்க்கு இப்படி தான் பண்ணி கொடுப்பேன் வீட்லேயே ஹெல்த்தியாக. ரொம்ப சுவையாக இருக்கும். நம்ம எவ்வளோ காரம் வேணாலும் சேர்த்துக்கலாம், நம்ம இஷ்டம் தான். இது போல் யூஸ்ஃபுல்லான வீடியோஸ்க்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க. பாய்.